பயணம் தானே?
ஆமா, ஆறாவது ஆலயம்.
ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் ஆலய தேடலில் உள்ளூரில் தெரிந்து வெளியூரில் தெரியாத பழமையான ஆலயங்களை தேடி இன்னைக்கு தலயாத்திரையாக வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்று ஆறாவது ஆலய பயணமாக ஆலயமாக இளையாங்குடி பரமக்குடி இடையே அமையப்பட்டுள்ள இடையவலசு என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு மணமகிழ் மனமகிழ்ந்த ஈஸ்வர ஈஸ்வரியோட ஆலயத்தை நோக்கி வந்துள்ளோம். அடியார்களோடு பழமையான ஆலயங்களை தேடி தேடி நம்ம முன்னோர்கள் கட்டி கொடுத்துள்ளதால் நாமளுமே இந்த மாதிரி ஆலயங்களை நம்ம எதிர்கால சந்ததிக்கு பாதுகாத்து திருப்ப அழைச்சோம்னா நம்மளை விட சிறந்த பேரின்பம் உலகத்தில் எதுவுமே இல்லை. ஏனென்றால் இறைவனுடைய திருவருளால் பேரருளால் அனைத்து நடக்கும். இறைவனை வழிபட வழிபடத்தே நம்ம மென்மேலும் ஒழுக்கமும் நேர்மையும் நியாயமும் நீதியும் தர்மமாக வாழ்வோம். அந்த வகையில் இன்று வந்துள்ள இடத்தில் இடையவலசை நோக்கி வந்துள்ளோம். வாருங்கள், வாங்க ஐயா.
சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ. ஹர ஹர. ஐயா, ஒரு வளம் வந்துருவோம். ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ சிவ ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ சிவ ஹர ஹர.
பக்கத்தில் வந்து திருச்சிற்றம்பலம். நம்மளுடைய ஆலவாயர் பணிவின் தலயாத்திரையில் அடுத்த பகுதியாக ஆறாவது ஆலயம் நோக்கி வந்துள்ளோம். இடையவலசை என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் மனமகிழ்ந்த ஈஸ்வரர் ஈஸ்வரி ஆலயம் நோக்கி வந்துள்ளோம். இந்த ஆலயம் மேல முனைவன்றிலிருந்து கிருஷ்ணாபுரம் வழியாக அதிகரை விளக்கு வழியாக இளையாங்குடி சாலையில் சுமார் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அற்புதமான ஒரு திருத்தலம். அடியாரோடு இந்த ஆலயம் நோக்கி வந்துள்ளோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.